World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அண்ணன் சு சுப்பிரமணிய அண்ணனுக்கும் அண்ணன் சுப்பிரமணிய அண்ணனுக்கும் தங்கபாண்டி அண்ணனுக்கும் வந்திருக்க பெரியோர்கள் அனைவருக்கும் எல்லாத்துக்கும் மனமார்ந்த வாழ்க வளமுடன், வாழ்வோம் மரங்களுடன். எல்லோரும் நல்லா இருக்கணும். எங்கள் அப்பா ஒரு பெரிய ஜோதிடர். அவர் இந்த கலையை கற்றுக்கடா கற்றுக்கடா கற்றுக்கடான்னு சொன்னார். அவர் மாதிரி ஒரு ஜோதிடர் அந்த நேரத்தில் பேசுகிறது ஒரு பெரிய புண்ணியம். அப்படியாப்பட்ட ஜோதிடர் அண்ணனவே, சுப்பிரமணிய அண்ணனவே, அவர் அவர் அங்கே ஜாதகம் பார்க்க வந்தப்போ நீ ஜோசியர்னு சொல்லி சொன்னவரே அவர் தான். அப்பேற்பட்டவர் எங்கள் அப்பா வெத்தலைக்கார் ஜோசியர். நான் இப்போ அதெல்லாம் கற்றுக்கல, இப்போ கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வந்திருக்கிறப்ப நான் போய் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கற்றுக்கிட்டு எங்கள் அப்பா சொன்ன ஞாபகத்தை வச்சுக்கிட்டு அப்புறம் நான் ஒரு நாள் அண்ணனை போய் பார்த்தேன். அவர் வந்து படுத்துக்கிட்டே பார்த்தார். டக் டக் டக்குன்னு என்ன சொல்லணுமோ அடிச்சுட்டு விட்டார். அப்படியே யூடியூப் சேனல் அப்படியே பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு நாளாக வந்துட்டு இருக்கிறப்ப அண்ணன் தங்கபாண்டி அண்ணனுடைய இதை வந்து பார்த்தேன். பாதகாதிபதி மட்டும் வச்சு ஒரு பாயிண்ட் சொன்னார். நூற்றுக்கு நூறு சதவீதம் என்னுடைய வாழ்நாளில் என் கூட இருக்க அத்தனை பேர்த்தையும் ஒப்பிட்டு பார்த்தப்ப அது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அவரை சந்தித்து அவர்கிட்ட அறிமுகமாகி அவர்கிட்ட சில விஷயங்களை கற்றுக்கிறதுக்காகவே நான் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன். எங்கள் அப்பா பாடின பாட்டில் ஒரு பாட்டு, நான் ஒரே ஒரு பாட்டு ஒன்று பாடிடுறேன். செங்கதிர் நீள் நின்ற சீர்மனைக்கு ஆறு ஏழு எட்டில் இந்த சுங்கனும் இந்த சுங்கனும் பொன்னனும் புந்தியும் கூடியிருக்கையில் இங்குவனுக்கு வயது நூறாம். செங்கதிர் நீள் நின்ற செங்கதிர் சூரியனுடைய நீள் மகன் மகன் சனி நின்ற ஆறு ஏழு எட்டில் குரு சுக்கிரன் புதன் மூணு பேர் இருந்தால் அவங்களுக்கு வயசு நூறு தான் அப்படிங்கிற ஒரு பாடலை சொல்லியிருந்தார். இது மாதிரி பல பாடங்கள் இதெல்லாம் நிறையா மனசில் இருந்துச்சு. இந்த இடத்துல அதை சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு, அதனால் சொன்னேன். எல்லோரும் நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன், வாழ்வோம் மரங்களுடன். நன்றி, வணக்கம்.